என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
ஞானிகள் மகான்களால வெல்ல முடியாது.
முடியாது, முடியாது. அதுதான் வசிஷ்டர் சொன்னாரு, முடியாதுப்பான்னு.
இப்போ மகாபாரத போரே வந்து சூழ்ச்சியால தான் நடக்குதுங்க.
ஆமா ஆமா
ஒரு பக்கம் சகுனி சூழ்ச்சி செய்யறாரு, அதை முறியடிக்கிறதுக்கு கிருஷ்ணர் சூழ்ச்சி செய்யறாரு.
ஆமா
ஆஹ் ச கிருஷ்ணர் செய்யற சூழ்ச்சி வந்து ஒரு நல்லதுக்காக சூழ்ச்சியா நடக்குது.
ஆமா.
அப்படி இருக்கும்போது ஒரு நாலு பேருக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு இருந்தா சூழ்ச்சி செய்யலாங்களா? சூழ்ச்சி நன்மையா?
சூழ்ச்சி நன்மைன்றது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சூழ்ச்சிகள் மாறிடும். சூழ்ச்சி நன்மைன்னு நன்மை கொடுக்கிற இடத்துல நன்மையை கொடுக்கும், தீமை கொடுக்கிற இடத்துல தீமையை கொடுக்கும். சூழ்ச்சினாலே பெரும்பாலும் சூழ்ச்சி அவசியம் இல்லாதது. ஆனா சில நேரங்கள்ல அது அவசியமாக்கப்படும். காரணம் என்னன்னா, இப்போ நூறு பேர் கிட்டத்தட்ட வந்து சகுனியோட கூட பிறந்தவங்க. ஏன் அவன் அவ்வளவு தூரம் பண்றான்னா, நூறு பேர் சகுனியோட கூட பிறந்தவங்க. அந்த பாஞ்சால தேசத்துல அம்பு படுக்கையில படுத்துட்டு இருப்பார் இல்லையா பீஷ்மர். பீஷ்மர் என்ன பண்றாரு, பாஞ்சால தேசத்துக்கு போய் பொண்ணு கேட்கிறாரு. யாருக்காக? கண்ணு தெரியாது திருதராஷ்டிரனுக்காகவும் ஆஹ் பாண்டுக்காகவும் போய் பொண்ணு கேட்க போறாரு. அப்ப பொண்ணு கேட்க போகும்போது அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே அது வேற மாதிரி அவருக்கு வந்து என்ன பண்ணா, அந்த பொண்ணை தூக்கினே போயிடுவாரு அவர். அவரு அவர் முன்னாடி யாரும் நிக்கவே மாட்டான். ஏன்னா பீஷ்மரை எதிர்க்கிறதுக்கு உலகத்துல ஆளே கிடையாது. எல்லா அரசனும் பயப்படுவான். சும்மா பீஷ்மர் வந்து அந்த தேர்ல ஏறி போனாலே ஆஹ் கதி கலங்குவாங்க எல்லாருமே. அப்படிப்பட்ட மிகப்பெரிய மாவீரன் பீஷ்மர் அவரு. ஆமா, அவரை எதிர்க்கிறதுக்கு ஆளே கிடையாது. அப்ப அவர் போறவரு கேட்கிறாரு, கிடைக்கல என்னமோ தூக்கின்னு வந்துடுறாரு. இப்படி தூக்கின்னு வந்தோம்னா அது ஒரு வஞ்சமா ஆயிப்போகுது மனசுல. இப்ப வஞ்சத்தை வச்சு எப்படியாவது இவங்களை வந்து பழி தீர்க்கணும்னு போது என்ன பண்றாரு, தூக்கின்னு வந்த உடனே கல்யாணம் பண்ண உடனே அங்க வந்து ம- மன்னன் ஒரு உத்தரவு போடுறான், கொடுக்க மாட்டான்னு சொன்னால அவங்க மொத்த பேரை தூக்கி ஜெயில போடுறாங்க. இப்ப எல்லாரையும் தூக்கி ஜெயில போட்டோம்னா நூறு பேரு போட்டுட்டு என்ன பண்றான், யாருக்கும் சோறே கொடுக்காதறான்றான். ஆளுக்கு ஒரு புடி கொடு, ஒரு புடி சோறு, மொத்த பேரை ஜெயிலே சாவட்டும், எவ்வளவு தைரியம் தான், ஏன்னா நமக்கு வந்து இல்லைன்னு சொல்லியிருப்பான் அவன் அப்படின்னு பழி வாங்கிடுறான் அந்த அரசவையில. அப்ப இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அவங்க சகுனியோட அப்பா என்ன சொல்றாரு, அப்பா இது இது மாதிரி ஆயிப்போச்சு நிலைமை, இனி நம்மள யாரும் காப்பாற்ற முடியாது, அதனால நாங்க எல்லாரும் செத்து போயிடுவோம், எல்லாரோட ஒரு புடி சோறும் நீ ஒரு ஆள் சாப்பிட்டு சாப்பிட்டு நீ உயிரோட இருந்து எப்படியும் பழி வாங்கினா அவங்கள விடவே விடாத, நாங்க மொத்த பேரை செத்து போறோம்டான்னு அவங்க அண்ணன் தம்பிங்க அப்பா இப்ப எல்லாம் அங்க ஜெயிலே செத்து போயிடுவாங்க. எல்லாரோடைய சாப்பாட்டையும் ஒரே ஆள் சாப்பிட்டு உயிரோட இருந்து வெளியில வந்து கரு அறக்கணுன்றதுக்காகவே இங்க வந்து இருந்து அவங்க சொந்த அந்த பொண்ணோட ஆஹ் காந்தாரி காந்தாரியோட அவங்க கௌரவர்களோட குலத்தை வேரோட அறுக்கிறதுக்கான அனைத்து சூழ்ச்சிகளையும் அவர் பண்ணுவார். ஆனா இப்படி நடந்துடக்கூடாது, இது மாதிரி கெட்டு போயிடக்கூடாதுன்னு பகவான் கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, இதை தூது போய் இதெல்லாம் வேணாம், அந்த போர் நடந்தா அந்த கௌரவர்கள் மொத்த பேருமே கொல்லப்படுவாங்க, இதை இவரோட சூழ்ச்சின்ற விஷயங்களை புரிஞ்சு அவர் பரமாத்மா என்ன பண்ணுவா, இதெல்லாம் தடுக்கிறதுக்கான ஏற்பாட்டை அவரும் பண்ணுவாரு. ஆனா வெஞ்சின விதியை வெல்ல வல்லமோ, அந்த விதி தான் விளையாடும். விதி நின்னு கௌரவர்களை மொத்தமா கூண்டோட அழிக்கும். காரணம் என்னன்னா, ஏற்கனவே ஜெயில போட்ட நூறு பேரை அழிச்சது இவங்க தானே, அதுக்கான பலனை கொடுத்துதான் ஆகணும். அதனால இவங்க நூறு பேரும் காலி பண்றதுக்காக இந்த போரு நடந்தே தீரும்னு கடைசி வரைக்கும் அவங்களே முடிவு பண்ணி அந்த போரை நடத்தி செத்து போவாங்க. இது விதி. சொல்லு.
இப்போ நம்ம பண்றது ராஜயோகம் அஹ், பண்ணிட்டு இருக்கோம்.
ஆம், ஆமா
ஸோ இப்போ யோகத்திலே பல வகைகள் இருக்கு.
ஆமா
ஆஹ் இப்போ நான் இப்போ புதுசா பண்ற ராஜயோகம் பண்றேன் அப்படின்னும் போது ஆல்ரெடி எனக்கு என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்லாம் இருக்காங்க, நிறைய யோக வகைகள்லாம் இருக்கு, அதுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் கேக்குறாங்க.
ஆ ஆமா
எனக்கு அந்த அளவுக்கு தெரியல என்ன என்ன யோகங்கள்லாம் இருக்கு, அந்த யோகத்திற்கும் இப்ப நம்ம பண்ற யோகத்திற்கும் என்ன வேறுபாடுகள் சார்?
ம் ஆ ம் நிறைய இருக்கு. ராஜயோகம், லம்பிகா யோகம், ஆஹ் கிரியா யோகம், அப்புறம் வந்து இந்த மாதிரி யோகத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல மௌன யோகம்னு ஒண்ணு இருக்கு. மௌனம் முழுமையா பேசவே மாட்டாங்க, பன்னெண்டு வருஷம் பேசாம இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு யோகம். இது மாதிரி யோகத்துல பல வகைகள் இருக்கு. ஆனா இதை அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கேட்கறானதுக்கா இதை விரிச்சு சொல்ல முடியாது. என்ன காரணம்னா அவங்களுக்கு இது தேவையில்லாத ஒண்ணு. சும்மா பொழுதுபோக்கு உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, நாம பொழுதுபோக்குக்கு இங்க வரல. அதனால அந்த விஷயம் எல்லாம் அவங்களுக்கு தேவை. பாடத்துக்கு வந்துட்டாங்கன்னா அது அவங்களுக்கு புரிஞ்சிடும். அவங்களுக்கு இதுல விளக்கம் அவங்களுக்கு தர வேண்டியது இல்லை. நாம உங்களுக்கு வேணுமா? உங்களுக்கு விளக்கம் வேணுமா? ராஜயோகம்னால நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்லா கார்ல போறான், வசதியா இருக்கான், பங்களா, ஏ சொன்னான் இல்லையா, இது இத்தனையும் உன் மனசுக்குள்ள உன்னை வந்து கொடுக்கும். இதெல்லாத்தையும் நீ இதை சிறப்பா செய்தா இப்ப நான் சொன்ன அத்தனையும் உனக்குள்ள கொடுக்கும். ஆனா நீ என்ன பண்ணுவன்னா இது எதுவும் வேணான்னு தூக்கி போட்டுருவ, தூக்கி கீழே போட்டுருவ, எனக்கு தேவையில்லை அப்படின்னு. ஏன்னா இதுல இந்த யோகத்துல முழுமை பெற்று வந்தவங்க கோமணம் கட்டிக்கின்னு ரெண்டு ரூபாய் இருந்தா கூட திருக்கோலத்துல போட்டுட்டு போய் உக்காந்துட்டாங்க துறவியா. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் பஸ்ஸுக்கு வச்சுக்கிட்டு வந்து மீதி என்ன முப்பது பைசா கூட தூக்கி திருக்கோலத்துல போட்டுட்டு வேஷ்டியே வந்து இங்க வந்து வெயிட், அது அதுவே ஒரு வெயிட் தான், அது தேவையில்லை, இது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாதிரி எதுக்கு, ஒரு கோமணத்தை மட்டும் கட்டிக்கின்னு போயிட்டாங்க. அது மாதிரி இந்த யோகத்துல போறவங்க எதையும் விரும்ப மாட்டாங்க. இதுக்கு பேர் ராஜயோகம். ஆனா எல்லாம் இதுல கிடைக்கும் உனக்கு, ஆனா விரும்பக்கூடாது, விரும்ப மாட்டாங்க. இது ராஜயோகம். அடுத்து லம்பிகா யோகம்னு ஒண்ணு இருக்கு. இந்த லம்பிகா யோகம் என்னன்னா, நாக்கை வந்து நீட்டி நல்லா நாக்கை, அதாவது நாக்கை புடிச்சுக்கிட்டு நாக்கை நீட்டி புடிச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதான் பயிற்சி அவங்களுக்கு. இந்த நாக்கை நீட்டி புடிச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இழுத்து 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 இந்த நாக்கு என்ன ஆகும்னா பெருசா வரும், ஒரு அரை முழம் நீட்டுக்கு வெளியே தொங்கும். அதை மடிச்சு தூக்கி உள்ள போட்டு சொருவிடணும். எங்க சொருவிடணும்? நல்லா மேல மடிச்சு உள்ள போட்டு சொருவி அது இது வரைக்கும் வந்துடும். இது வரைக்கும் அந்த நாக்கு வந்துருச்சுன்னா தான் இந்த மூச்சு காத்து உள்ளே ஆடிக்கணும் அவங்களுக்கு. அதுக்காக அதை பண்றது. இதுக்கு பேரு லம்பிகா யோகம்னுவாங்க. இத இன்னொரு யோகம் இருக்கு, அது இங்க சொல்லக்கூடாது. அந்த யோகம்லாம் வந்து அது வேற மாதிரி இருக்கும். சில யோகங்கள் சொல்லலாம், சிலதை சொல்லக்கூடாது. அது அனுபவிக்கும் போது அதுவும் ஒரு ஒரு ஞானிகள் ஒரு ஒரு பாதையில அதாவது வழிகாட்டினது அது. அதாவது இந்த யோகங்கள்லாம் எதுக்குன்னா, இப்ப பட்டினத்தார் சிம்பிளா சொன்ன அட்டாங்க யோகமும் ஆதாரமாறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனில வியப்பொன்றிருக்கின்றேன் வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு மகிழ்ந்திருக்க எட்டா பேரின்ப வெள்ளம் இணை விழுங்கியதுன. அப்ப ஏன் இந்த அட்டாங்க யோகம் ஆதாரம் மாறு அவித்த ஐந்து எதுக்குடா அப்படின்னா, உன்னோட ஆன்மாவை கரைத்தாட்டுறதுக்கா அப்படின்னா கிடையாது. உன் மனசை நிறுத்துறதுக்கு தான் இவ்வளோ யோகம். இதையெல்லாம் செய்து முடிச்சு உன் மனசை அடங்கிடுச்சுன்னா யோகத்தையே தூக்கி ஓரமா போடுறான்ட்டான், யோகமே கிடையாதுன்ட்டான். மனம் அடங்கின நிலைக்கு யோகம் அவசியம் இல்லை. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் வாசியை உயர்த்த வேண்டாம், மனம் அது செம்மையானால் மந்திரமெல்லாம் செம்மை. நீ வந்து எதையும் செய்ய தேவையில்லை, மனசு செம்மையாகிறது இவ்வளோ விஷயமா. அப்ப எல்லா யோகத்துக்கும் பேஸ் என்னன்னா மனம் அடங்கிறதுக்கு. அப்போ மனம் அடங்கிய ஒரு ஒரு மகான்களும் எந்த வழியில போய் மனசை அடக்குனாங்களோ அந்த வழியை இந்தந்த வழியில நான் போய் அடக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஆனா செய்தது என்னன்னா மனம் அடங்க. அப்ப அவங்க வந்து ஒரு யோகத்தின் மூலியமா வந்து மனம் அடங்கி இருக்கு, அந்த அடங்கின நிலையை அவங்க எழுதி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல வகையில ஒரு ஆறு வகையான யோக மார்க்கங்கள் இருக்கு இதுல. அது ஆறு வகையான சித்தர்களும் ஞானிகளும் செய்து காட்டிட்டு போயிருக்காங்க.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.